விஜயை முதல்ல அதை பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறம் அவர் பேர் வைக்கிறதெல்லாம் பத்தி பார்க்கலாம்னு சொல்லி பிக் பாஸ் வனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா விஜயை பத்தி கடுப்பா பேசியிருக்காங்க. அப்படி என்னதாங்க பேசியிருக்காங்க, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பிக் பாஸ் வனிதா இவங்களை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிக் பாஸ் சீசன் 3ல வந்து பயங்கரமான நெகட்டிவ் ரோல்ல நடிக்கல, நெகட்டிவான கேரக்டர் தான் அவங்க ஒரிஜினல் கேரக்டர் தான். ஸோ அந்த மாதிரி நடந்து பயங்கரமா பிரபலமானாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெளியில வந்து பயங்கரமான விஷயம்லாம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் அவங்க 3 மேரேஜ் பண்ணியிருக்காங்க. மேரேஜ் பண்றது, டிவோர்ஸ் பண்றது, மேரேஜ் பண்றது, டிவோர்ஸ் பண்றதுன்னு இப்படி மொத்தமாக 3 மேரேஜ் பண்ணி டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது தண்டுப்பாளையமோ நண்டுப்பாளையமோ அந்த படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படத்துல பார்த்தீங்கன்னா கூட சோனியா அவர்கள் நடிக்கிறாங்களாம். ஸோ அந்த படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க் போயிட்டு இருந்துக்குது. ஸோ அங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டர் வந்து அந்த வனிதா கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வர tamil சினிமாவில் எந்த படத்துக்குமே tamil பெயர் வைக்கிறது இல்லையா, இதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு வனிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் tamil நடிகைகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, அதுக்கப்புறம் தமிழ்ல பெயர் வைக்கிறத பத்தி பார்க்கலாம்னு சொல்லி கேஷுவலா வந்து பதில சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆங்கர் சும்மா இல்லாம நம்ம தளபதி விஜய் நடுவில் இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல சம்மந்தமே இல்லாம மறுபடியும் வனிதா கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. நம்ம தளபதி நடிக்கிற படங்களுக்கு கூட பீஸ்ட் லியோன்னு சொல்லி இங்கிலீஷ்ல பேர் வைக்கிறாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி வனிதா கிட்ட கேட்க, வனிதா என்ன சொல்றாங்க, tamil நடிகைகளுக்கு விஜயை ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் அவரோட படத்துக்கு வந்து தமிழ்ல பெயர் வைக்கிறத பத்தி பார்க்கலாம், அவரு எனக்கே வாய்ப்பு கொடுக்க மாட்டாருன்னு சொல்லி கடுப்பா பேசியிருக்காங்க. இல்ல எனக்கு புரியல, வனிதா தமிழ்நாட்டுல தான் இருக்காங்களா இல்ல வேற எங்கேயாவது மகாராஷ்டிரா இல்ல ஆஸ்திரேலியா அந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்காங்களா? tamil படம் ஃபர்ஸ்ட் இங்க பாக்குறாங்களா? விஜய் இது வரைக்கும் எந்த ஒரு tamil நடிகைகளுக்கோ இல்ல tamil நடிகர்களுக்கோ வாய்ப்பே கொடுக்கலையா? விஜய் படத்துல கிட்டத்தட்ட வாரிசுன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுல கூட மேக்சிமம் tamil ஆக்ட்ரஸ் தான் நடிச்சிருப்பாங்க. சரி ஓகே, அவங்க சொல்ற மாதிரி ஹீரோயினி tamil ஹீரோயினி நடிக்க வைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க, அதுக்கே வரலாம். தமிழ்ல யார் ஹீரோயினியா இருக்கா? த்ரிஷா, நயன்தாரா, இவங்களை விட்டா வேற யார் இருக்கிறா? எல்லாரும் மேரேஜ் பண்ணிட்டு ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இவங்களே எல்லா படத்துலையும் நடிச்சு நடிச்சு ஒரே படத்துல ஒரே ஹீரோயினி போட்டா யாருங்க பாப்பா? அது இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி வயசான ஒரு ஹீரோயினி போட்டா யாரு படம் பாப்பா? நீ வந்து பார்ப்பாங்க. சரி உன்னை நடிக்க வைக்கிறேன்னு சொல்றியா, உன்னையெல்லாம் நடிக்க வச்சா யாரு படம் பாக்குறது?
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு சொல்லி எவனா தேட்டருக்கு பார்க்க வருவானா? ஃபர்ஸ்ட் அதை ஃபர்ஸ்ட் சொல்லு பார்க்கலாம். கொஞ்சமாவது நியாயமா பேசுறியா இல்ல மனசாட்சி தொட்டு தான் சொல்றியா? ஏதோ உன்னையும் ஒரு ப்ரொடியூசர் நம்பி உன்னையும் ஒரு டேரக்டர் உங்கள்கிட்ட கதை சொல்லி தண்டு பாளையமோ நண்டு பாளையமோ ஒரு படம் எடுக்கிறான், அது ஓடாத படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனும் பண்ற. ஸோ அந்த இடத்துல உன்னையும் ஒரு மனுஷன் வச்சு ஒருத்தர் கேள்வி கேட்கறான்னா நீ சம்மந்தமே இல்லாத விஜயை பத்தி அப்படி நக்கலா பேசணும். இத்தனைக்கும் இந்த லேடி பாத்தீங்கன்னா 1995ல விஜய் கூட சேர்ந்து சந்திரலேகான்னு ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த படத்துல இந்த அம்மா தான் ஹீரோயினி. ஸோ அந்த ஒரு படத்திலேயே தெரிஞ்சு நீ எப்படின்னெல்லாம் நடிச்சிருக்குன்னு சொல்லி இதுக்கு மேல நீ படம் நடிச்சா என்ன ஆகுறது? அது இப்ப இருக்கிற கண்டிஷன்ல நீ விஜய் கூட நடிச்சா என்ன மதிப்பு இருக்குது? உன்னையெல்லாம் எவன் பார்ப்பான்? ஃபர்ஸ்ட் அதை சொல்லி பார்க்கலாம். சம்மந்தமே இல்லாத பேசி பேசி இப்படி ஏன் தான் இப்படி விஜய் சம்மந்தமே இல்லாத இழுக்கிறீங்களோ தெரியல. இந்த ஆங்கரும் இதே மாதிரி தான் சம்மந்தமே இல்லாத ஒரு கொஸ்டினை வந்து யார்கிட்ட கேட்கணும்னு சொல்லி தெரியறதே இல்லை. யார்கிட்டனாலும் மைக்கு கொடுத்து தளபதி பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுறது. இதே வேலையை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே கைஸ், அது போனா போயிட்டு போகுது. வனிதாவோ கினிதாவோ அது படம் நடிச்சு யாரு பார்க்க போறா? அதை பத்தி நம்ம பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணோம்னா, நேற்று நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஜூன் 18ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் சென்னை பனையூரில் நடக்கிறத ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த நியூஸ் முற்றிலும் ஃபேக் ஆனதுன்னு சொல்லி இப்பதான் அஃபீஷியலா நியூஸ்ல போட்டிருக்காங்க. ஸோ தெரியாம சாரி, தெரியாம தவறான ஒரு நியூஸை வெளியில சொல்லிட்டேன். ஸோ ஆனா அது மட்டும் தான் தவறான நியூஸு. தளபதியோட பிறந்த நாளுக்கு அப்புறம் வர வர கட்சி நிர்வாகிகள் கூட்டம் தொகுதிக்கு 7 பேரை செலக்ட் பண்றாங்கன்னு சொல்றதெல்லாம் உண்மையான நியூஸ் தாங்க. இந்த ஜூன் 18ஆம் தேதி நடக்க இருந்த கட்சி மீட்டிங் மட்டும் ஃபேக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து வெளியில வந்துருச்சு. நேற்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் கட்சி அலுவலகத்தை புஸ்ஸி ஆனந்த் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அப்போ அந்த நியூஸ் செய்தியாளர்களை சந்திச்ச போது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் 2026 கண்டிப்பா வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கேன்னு இருந்த காலம் போய் இப்ப டிவிகே டிஎம்கேன்ற காலம் வந்துருச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட பொலிட்டிக்கல் என்ட்ரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரி பார்த்தீங்கன்னா மாசா போயிட்டு இருக்குது. எல்லா கட்சியிலிருந்தும் எக்கச்சக்கம் நிறைய கட்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்துல வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்போது இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் ரெண்டாவது கிளை ராசிபுரத்துல, அதாவது ஜூன் 11 நாளைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாவது கட்சி அலுவலகத்தை பாத்தீங்கன்னா ராசிபுரத்துல ஓபன் பண்ண போறாங்க. ஸோ கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. எப்படின்னா நம்ம தளபதி பாத்தீங்கன்னா அவன் தளபதியோட பிறந்த நாள் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதிய கட்சி நிர்வாகிகளை தமிழக வெற்றி கழகத்துல சேர்க்க போறாரு. இன்னும் எக்கச்சக்கமான அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ண போறாரு. புதுசு புதுசா வந்து திட்டங்கள்லாம் அறிவிக்க போறாரு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம தளபதி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது பயங்கர சந்தோஷமாகுது. ஸோ இதுக்காக தான் guys இந்த வீடியோ போடணும்னு நினைச்சேன், போட்டாச்சு. ஸோ இதே மாதிரி சேனல் நம்ம சேனல் எக்கச்சக்கமான நியூஸ் வரும். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க சொல்லிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் யாருமே பண்ண மாட்டீங்க. ஸோ தளபதி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.